ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பாவே, ஸ்தோத்திரம் பரிசுத்த ஆவி ஆவியானவரே. ஹல்லேலூயா. நாமெல்லாம் ஆவியின் பிரகாரமாக, பரிசுத்த ஆவியின் பிரகாரமாக வாழும்போது நம்முடைய இந்த சிக்கலான உலக வாழ்விலிருந்து மிக எளிதாக வெளியே வந்துவிடலாம். பரிசுத்த ஆவி என்பது எந்த விதமான தவறான எண்ணங்களை நமக்கு ஏற்படுத்துவதில்லை. அதனால் பரிசுத்த ஆவியின் பிரகாரம் வாழ்வினை அமைத்துக் கொள்வது மிகவும் முக்கியமானது. வேதத்திலே ஆண்டவர் இதைத்தான் மிக முக்கியமாக சொல்லியிருக்கின்றார். ஏனென்றால் பரிசுத்த ஆவியானது அவரால் அவரால் கொடுக்கப்படுகின்ற வல்லமை மிகுந்த தூய்மையான ஒரு சக்தியாகும். பரிசுத்த ஆவியாகவே உள்ள ஆண்டவரை நாம் நமக்குள் வைத்து கொள்ளும்போது தீய எண்ணங்கள் ஏற்படாமல், தீய வாழ்வு பாதிப்பை கொடுக்காமல், தீய வாழ்விலிருந்து தப்பிக்கும்படிக்கு கொடுமையான சிக்கலான சூழ்நிலைகளிலிருந்து நம்மை தப்பித்து வெளியே வரும்படிக்கு ஆசீர்வதிக்கின்றது. ஆகவே வாழ்வினை மாம்சமாக, மாம்ச ரீதியாக சிந்தித்து கொண்டு, மாம்ச நோக்கத்திற்காக எல்லாமே பார்த்து கொண்டு மாம்சமாகவே வாழ்க்கையை நடத்தும்போது அது கொடுமையான வாழ்வாக இருக்கின்றது. அதே வேளையில் பரிசுத்த ஆவியின் வழியிலே நாம் ஆவியின் பிரகாரம், ஆவி என்ன போதிக்கின்றதோ வேதத்திலே அதன் பிரகாரம் வாழும்போது அப்படிப்பட்ட பெரும் சிக்கல்களை தவிர்த்து உண்மையான நோக்கத்திற்காக வாழ்ந்து அவரை சென்று அடைவது எளிதாக இருக்கின்றது. பயன்படுத்துவோம். பரிசுத்த ஆவியின் வல்லமையை பயன்படுத்தி வாழ்வோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.